என்ன பார்க்க போறோம்? லெட்டர்ஸ் பார்க்க போறோம். இருக்கேன் teacher. M N O P Q R. ஆ Vikas, M letter எங்க இருக்கு? எடுங்க எம். ஆ காட்டுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்கப்பா எல்லாரும். ஆதினேஷ், என்ன என்ன? ஆ எடுத்து தூக்கி காட்டுங்க. ஆ கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா, கிளாப் பண்ணுங்கப்பா. வெரி குட். என்ன அசரப்பு குட்டி, ஓ லெட்டர் எங்க? ஆ தூக்கி காட்டுங்கப்பா, தூக்கி காட்டுங்கப்பா. ஆ வெரி குட், கிளாப் பண்ணுங்க. நல்லா காட்டு. இன்பா குட்டி, பி லெட்டர் எடுங்க. பி எங்க இருக்கு? ஆ வெரி குட், காட்டுங்க, கிளாப் பண்ணுங்கய்யா. ஆ கீழே வைங்க. சனா குட்டி, ஆர் லெட்டர் எடுங்க. ஆறு. வெரி குட் தங்கம், காட்டுங்க, எல்லாட்டையும் காட்டுங்க. ஆர் லெட்டர், கிளாப் பண்ணுங்கடா. சுந்தர பாண்டி எந்திரிங்க. கியூ லெட்டர் எங்க இருக்கு? வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.